அனைவருக்கும் வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். எம்கே மாம்ஸ் வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? இந்த நேரத்திலும் நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூருக்கு பக்கத்தில் நம்ம வீட்டில் இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். வணக்கம், ஹாய் மாம்ஸ். வணக்கம் எம்கே மோகன் ஜின்சன் ஜிஹெச் ஹாய், வாங்க. வணக்கம், welcome welcome. லைவ்ல இணைஞ்சிருக்கிற அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்த இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? வந்திருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இனவு இந்த இரவு இனிய இரவாக அமையட்டும். இப்போ நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ தான் சாப்பிட்டோம். தோசை சாப்பிட்டு இப்போ தான் வந்து தூங்குவதற்கு ஆயத்தமாகிறோம். இருந்தாலும் நம்மளுடைய லைவுக்கு இப்போ வந்துட்டோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டேன் மேம், சாப்பிட்டேன், சாப்பிட்டாச்சு. எம்கே சார் சாப்பிட்டேன். Good night. Okay, சந்தோஷம். Good night. வர்றவங்க அப்படியே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டு போயிருங்க. லைக் போடுறது உங்களுடைய விருப்பம்தான், யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்த விரும்பலை. ஆமாம், எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க அன்பு உறவுகள்? டுடே ஒர்க் இல்லையா? ஒர்க் இல்லை நண்பரே. டுடே ஒர்க்கு சொன்னாங்க, ஆனால் கொஞ்சம் பிஸிங்கிறதுனால கொஞ்சம் போக முடியல நண்பா. டுடே ஒர்க் போக முடியவில்லை. எப்படி இருக்கிறீங்க அனைவரும்? எங் எந்த எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நிறைய பகிர்ந்துக்கலாம். அப்புறம் சொல்லுங்கள். M K okay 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 நண்பா. Okay moms. Pradeep Singh hi, how are you? வாங்க வாங்க, welcome welcome. நம்ம இப்போ எங்கேருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம், கோயம்புத்தூரில் சூலூருக்கு பக்கத்தில் இருக்கிற மங்களம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருந்து தான் நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். ஆமாம், வாங்க. ஹாய் பிரதீப் சிங். நம்ம லைவுக்கு வர்றவங்க எந்த ஊர்லேருந்து நீங்கள் பேசுகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த ஊர்லேருந்து எங்களோட இணைஞ்சிருக்கீங்க? மாப்பிள்ளை உங்கள் வீடியோ எல்லாம் பார்த்தேன், சூப்பர். ஆ ஓ அப்படியா? கொஞ்சம் ரொமான்டிக்காகவே பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ரொம்ப சூப்பர்னு சொல்லியிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Ramesh G Gopal hi. Gopika here from Kerala. Okay, welcome welcome Gopika from Kerala. வாங்க, welcome welcome welcome. Ramesh G Gopal welcome welcome. எப்படி இருக்கீங்க? How are you? கேரளாவில் மழை பெய்தா? சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள். உங்கள் ஊருக்கு ஓணத்துக்கு வருவோம், வியாபாரத்திற்காக வருவோம். மாப்பிள்ளை நீங்கள் டிஎம்கேவா? நான் டிஎம்கே, ஆ டிஎம்கே தான், நல்லா ஆதரவாக இருப்போம். மற்றபடி ரொம்ப யாரையும் வந்துட்டு நாங்கள் தாழ்த்துறது கிடையாது. எல்லோரும் தமிழ்நாடு அனை அனைவரையும் நாங்கள் வரவேற்கத்தான் செய்வோம். இருந்தாலும் எனக்கு பிடிச்ச திமுக, அதில் சொல்கிறதுல தப்பு இல்லைல்ல. பிரதீப் சிங் ஆப் மேரே டாடா G hi hi how are you? வாங்க. ரமேஷ் ஜி கோபால் வாங்கோ, கேரளா வாங்க. வர்றேன் வர்றேன் வர்றேன். இன்னும் ஓணம் பண்டிகைக்கு இன்னும் டைம் இருக்குது. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஓணம் ஸ்டார்ட் ஆகுது. நான் வந்துட்டு ஆகஸ்ட்டு லாஸ்ட் எண்ட்லேயே லாஸ்ட்லேயே வந்துடுவேன். ஓணம் திருச்சூர் வருவேன். திருச்சூரில் நம்ம வியாபாரம் பண்ணுவோம் எப்பயும். ஆமாம், சூப்பர் மாப்பிள்ளை நானும். ஓ okay, welcome welcome. Ramesh G Gopal என் பாய் ஃப்ரெண்டு தமிழ் கோயம்புத்தூர். ஓ வாங்க வாங்க. ஓ கோயம்புத்தூரா? வாங்க. கோயம்புத்தூர் சூப்பர். தமிழ்நாட்டிலே ஒரு ஒரு நல்ல அருமையான ஊர், நல்ல ஒரு நல்ல இதமான காற்று உள்ள ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். இந்த கோயம்புத்தூர் மண் என்றைக்குமே வந்து குடிக்கிற தண்ணி முதற்கொண்டு நம்மளுடைய இந்த மண் முதற்கொண்டு நம்மளுக்கு வந்துட்டு ஒரு மனம் வீசிக்கொண்டே இருக்கும். நல்ல ஊர். வாங்க எல்லோரும் கோயம்புத்தூருக்கு வாங்க. நீங்களும் வாங்க கோயம்புத்தூர், கேரளாவிலேருந்து வாங்க. சூப்பர் மாப்பிள்ளை நானும் ஓகே. என் ஃப்ரெண்டு தமிழ் கோயம்புத்தூர். பிரதீப் சிங் ஹிந்தியில் போட்டிருக்கிறீங்க. ஹிந்தியில் என்னங்கிறது நமக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆமாம், I like black boys என்னன்னு ஒன்றும் புரியல. ஓகே, பிளாக் பாய்ஸ் welcome. நீங்கள் கருப்பான நண்பர்களை விரும்புகிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஓகே, சந்தோஷம். வாங்க, நாங்களும் நாங்களும் கருப்பு தான், அதனால தான் என்னை லைக் பண்ணுறீங்க. ஓகே, ஒரு லைக் போட்டுருங்க அப்படின்னு ஒரு லைக் போடுங்க. நீங்கள் விரும்புகிறீங்கிறத நான் நான் வந்துட்டு இதன் மூலமாக நான் வந்துட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் எங்கேருந்து பேசுகிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க. கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கிறவங்க, கேரளாவிலேருந்து பேசுகிறவங்க, மதுரையிலேருந்து யாராவது வரலைங்களா? கோவில்பட்டி இந்த ஏரியாவிலேருந்து. நன் நஞ்சன் கோயம்புத்தூர்லேயே டென் டேஸ் இருந்தேன் with boy friend. Okay okay, welcome welcome. வாங்க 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 வாங்க. ஓகே, சந்தோஷம். வாங்க கோயம்புத்தூர் வாங்க. இங்கே வாங்க. வந்தீங்கன்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஆமாம், நீங்கள் வியாபார விஷயமா வரணும், உங்களுக்கு டிஷர்ட் வேணும், உங்களுக்கு லோயர் பேண்ட்டு, லேடி பேண்ட்டு எல்லாம் வேணும் அப்படின்றவங்க நம்ம நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான உங்களுக்கு உதவி வியாபாரம் செய்கிறதுக்கு டிஷர்ட் வேணுங்கிறவங்களுக்கு, நைட்டி வேணுங்கிறவங்களுக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ண முடியும். அவ்வளோதான். ஹோல்சேல் ரேட்டு, ரீட்டைல் ரேட்டில் நாங்கள் எடுத்து தருவோம். ஓகே, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆமாம், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ramesh G Rajpal with which area? Coimbatore, Coimbatore Sulur airport area, Coimbatore Sulur airport area. Ramesh ji, நீங்கள் வேலை எதுவாக இருந்தாலும் நம்மளை வந்துட்டு நம்ம லைவுக்கு வந்திருக்கிறவங்கள நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எப்படி இருந்தாலும் நம் உறவுகளாக சொந்தங்களாக நம்ம என்னைக்கு இணைஞ்சிருக்கணும். எஸ் மோகன், கோபிகா ஹேர் ஃப்ரம் கேரளா அப்படின்றாங்க. Welcome Gopika, welcome my best friend. நீங்கள் welcome welcome welcome. Coimbatore வந்தால் உங்களை மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இங்கே இந்த திருப்பூர் கோயம்புத்தூர்லேருந்து T shirt wholesale, nighty wholesale வேணும்னா நம்மளை நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். யார் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஹோல்சேல் ரீட்டைல் வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
வேறு வாங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க என்னங்கிறத சொல்லுங்கள். என்ன சாப்பிட்டீங்க கோபிகா? எம்கே மாம்ஸ் என்ன சாப்பிட்டீங்க? ஷுவர் டிஷர்ட் வேணும் வரேன், வாங்க வாங்க வாங்க. நீங்கள் வரணும்னு இல்லை, நீங்கள் நாங்கள் வந்துட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் டெலிவரி பண்ண சொன்னீங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா. ஓ பரோட்டா, ஓகே. கேரளா பரோட்டா போத் கறியோடு நல்லாயிருக்கும். ஹாய் கோபிகா, சாப்பிட்டீங்களா? ஓகே. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன். தோசை, சாம்பார் தோசை. ஓகே, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க, சந்தோஷம். வாங்க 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 வாங்க. Welcome, always welcome. Coimbatore உங்களை வரவேற்கிறது. சாப்பிட்டேன் மோகன். மோகன் என்னமோ கொடுக்குறீங்க. கேமரா கிளியராக இல்லை, லைட்டு அதிகமாக பவராக இருக்கிறதுனால கேமரா கிளியர் இல்லை. மோகன், where are you from? மோகன் வந்து அவர் மேட்டுப்பாளையம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் மோகன்? சூப்பர் பிரதர். வாங்க லைவுக்கு வாங்க. வர்றவங்க அப்படியே லைக் போடுங்க, நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலில் உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் நிறையா நாங்கள் ஷார்ட்ஸ் பண்ணியிருக்கிறோம், வீடியோஸ் பண்ணியிருக்கிறோம். கேரளாவுக்கு வரும்போது அந்த ஓணம், அந்த திருச்சூர் பாலத்தை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அந்த பாலத்துக்குள்ளே போன வீடியோ பண்ணியிருக்கிறோம். வாங்க, உங்களுக்கு வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு நைட்டி வேணும், டிஷர்ட் வேணும், ஹோல்சேலில் வேணும் அப்படின்னா சேனலில் நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம், நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். தூக்கம் வரலையா? வரவில்லையே, தூக்கம் வரவில்லை. எல்லோரும் வீட்டில் வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம், அதனால் தூக்கம் வரல. I am from Kovai Mettupalayam. Mettupalayam நம்ம நண்பர் எம்கே மாம்ஸ் வந்து மேட்டுப்பாளையம் சிறுமுகை. ஒன்று ஒன்றுக்கு வாங்கோ எங்கள் ஊருக்கு. ஓ ஓணம்க்கு ஓணம்க்கு நாங்கள் கண்டிப்பாக வருவேன். செப்டம்பர் அஞ்சாந்தேதி ஸ்டார்ட் ஆகுது, பதினேழாந்தேதி முடியுதுன்னு நினைக்கிறேன். டீட்டெயில் எனக்கு வந்து தெரியும், முன்னாடியே தெரியும். நாங்கள் வந்துட்டு ஆகஸ்ட்டு இருபத்தஞ்சுக்கு மேலே திருச்சூர் வந்துடுவோம். நீங்கள் கேரளத்தில் எங்கேன்னு சொல்லிடுங்க, வந்துடுவோம் கண்டிப்பாக.